திருநெல்வேலி ஜங்ஷன் அண்ணா சிலை அருகிலும் வண்ணார்பேட்டை சந்திப்பிலும் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அகமதியா முஸ்லிம் ஜமாத்தின் தொண்டு அமைப்பான ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் உலகெங்கிலும் பல்வேறு மக்கள் நல பணிகளை செய்து வருகின்றது. உலகம் முழுவதிலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் மற்றும் பல மருத்துவமனைகளை நிறுவி ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை செய்து அது மட்டுமின்றி வருகிறது. முழு உலகிலும் எங்கு இயற்கை பேராபத்துகள் வந்தாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அனைத்து வகையான உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றது. இன்று அந்த அமைப்பு சார்பாக குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டன. இன்று திருநெல்வேலியில் அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி சாலை விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் சாலை விழிப்புணர்வு கருத்துக்களை கொண்ட தொண்டு பிரசாரங்களை விநியோகித்து மக்களுக்கு இனிப்பு வழங்கியும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இதில் மாவட்ட தலைவர் ஏ நாசிர் அகமத், மேலப்பாளையம் தலைவர் எஸ் எஸ் ஹெச் முகமது லெப்பை, ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்பின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் ஏ சம்சுல் ஆலம், முதியோர் அணி தலைவர் S M S Siddique Abdul Kadir, இளைஞர் அணி தலைவர் ஏ அப்துல் ரஹீம், மௌலவி எம் பி தாகிர் அகமத், ஏ ஷீர் அகமத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.